ஆச்சாரிய டாக்டர் ஸ்ரீ வர்மா நான்கு நூற்றாண்டுகளுக்கு மேலாக பரவி வரும் புகழ்பெற்ற திருவாத்தங் திருவாதங்கூர் குருகுலத்தை சேர்ந்த புகழ்பெற்ற ஆச்சாரிய ஆச்சாரியாக்களின் பரம்பரையை சேர்ந்தவர். சென்னை டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஆயுர்வேதத்தில் பட்டம் பெற்றதோடு டாக்டர் வர்மா அவர்கள் யோகா, siddha, மூலிகை மருத்துவம் மற்றும் ஆற்றல் ஹீலிங் ஆகியவற்றில் குருகுலம் வழி பயிற்சியையும் முடித்தார். டாக்டர் ஸ்ரீ வர்மாவின் ஆரோக்கியம் மற்றும் ஆரோக்கியம் பற்றிய பரவலான போதனைகளை அவருக்கு சர்வதேச பாராட்டுகளை பெற்றுள்ளன. தென்னிந்தியா முழுவதும் உள்ள ஆயுர்வேத கிளினிக்குகள், மருத்துவமனைகள் மற்றும் ஆயுர்வேத மருந்து தயாரிப்பு பிரிவுகளின் தலைவராக உள்ளார். டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தின் பயிற்சியாளராக இருந்து சான்றளிக்கப்பட்ட ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சியாளராக உள்ளார். தாஜியின் வழிகாட்டுதலின் கீழ் அவர் ஹார்ட்ஃபுல்னஸ் தலைமையகம் ஹைதராபாத், இந்தியா வெல்னஸ் கன்ஹா சாந்திவனத்தில் தலைமை தாங்குகிறார்.
வளமான தமிழகத்தின் அடிநாதங்களில் முக்கியமான ஒரு ஆட்சியில் ஒரு செயல் வீரராக இருக்கக்கூடிய நம்மளோட மண்ணின் மைந்தர் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களை இதய நிறைவு தியான மையத்தின் சார்பாக வரவேற்கிறோம். யோகா என்பது இணைதல், ஒரு ஜீவாத்மன் பரமாத்மனுடன் இணையும் நிகழ்வே யோகா. தாஜி அவர்கள் யோகா என்பது இணைவதாக இருந்தால் நாம் எல்லா யோகா நிறுவனங்களும் இணைந்து இந்த பயிற்சி முறையை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலின் பேரில் நாம் எடுத்த முயற்சியில் நம்மோடு இணைந்து இங்கே வந்திருக்கும் கிருஷ்ணமாச்சாரியா யோக மந்திரம் செக்ரட்டரி அவர்களையும் யோகா டீச்சர்ஸ் அவர்களையும் ஹார்ட்ஃபுல்னஸ் சார்பாக வரவேற்கிறோம். அதே போல சென்னையில் மிக பிரசித்தமாக இருக்கும் Sivananda Yoga tradition, Satyananda Yoga centre, Sathyam Yoga, Yoga Vahini, Srivarma Gurukulam இதை சார்ந்த அனைத்து சீனியர் டீச்சர்ஸும் இங்க வந்திருக்கிறீங்க. இதே நிறைவு தியான மையம் சார்பா உங்க எல்லாரையுமே வரவேற்கிறோம். இந்த இந்த சனிக்கிழமையில் உங்களோட எல்லா வேலைப்பழுவையும் விட்டுட்டு ஒரு முழுமையான ஆரோக்கியம், வளர்ச்சி, பரிபூரண அமைதி மற்றும் தியானத்திற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் சென்டரோட அபியாசிகள், சகோதர சகோதரிகள் எல்லாரையுமே முழு மனதோடு இதய நிறைவோடு இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லார் சார்பாகவும் வரவேற்கிறோம். நன்றி.